ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இரும்பு கடையிலேருந்து ஒரு ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்தோம். அது வந்து பாக்ஸ்லாம் வீணாக போயிருந்தது. இப்போ நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து அந்த பாக்ஸ்லேருந்து கழட்டியாச்சு. ஓகேங்களா? அந்த பிளேட் ஒன்று இருக்கும், அந்த பிளேட்லேருந்து நம்ம கழட்டியாச்சு ஃபுட்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த ஸ்பீக்கர் கழட்டி எடுத்தாச்சு, எடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ அந்த ஸ்பீக்கரு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கருக்கு எப்படி லைன் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி த்ரீ வோல்ட்டு பேட்டரி எடுத்துக்கலாம். த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டு. இந்த பேட்டரியில் வந்து சார்ஜ் இல்லை. இப்போ நான் வந்து சார்ஜரோட ஃபைவ் வோல்ட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து நம்ம பாசிட்டிவில் நெகட்டிவ்லையும் நெகட்டிவ் ப்ரோபை வைக்கணும். வச்சதுன்னா கோனு எதிர் திசையில் மூவ் ஆகணும். ஓகேங்களா? ஸ்பீக்கரு நம்மளுக்கு நல்லா இருக்கு. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இன்சைடும் நல்லா க்ளீன் பண்ணிவிடும். தூசியாக இருக்குது. ஓகே, பர்ஃபெக்டாக நம்ம க்ளீன் பண்ணலை. ஓகே, நம்ம இப்போ பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதுக்கான பாக்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். பாக்ஸ் வந்து இந்த பாக்ஸ் தான். இது வந்து ஒனிடா கம்பெனியோட பாக்ஸு. ஆல்ரெடி ஸ்பீக்கர் இருந்தது, இதுவும் இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். இந்த ஸ்பீக்கர் வந்து ரொம்ப கோன்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் நம்ம அதை தூக்கி போட்டோம். இப்போ நமக்கு தேவையானது பாக்ஸ் மட்டும்தான். பாக்ஸ் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதனால் இந்த பிக் இந்த ஸ்பீக்கர் வந்ததுனால நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒயரில் சால்டர் பண்ணணும்.
இந்த மாதிரி முதல்ல நம்ம சால்டர் பண்ணிட்டு தான் நம்ம பற்ற வைக்கணும். ஓகேங்களா? பாசிட்டிவ்ல நம்ம ஒயிட் ஒயரையும் நெகட்டிவ்ல நம்ம வயலட்டும் பற்ற வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பாக்ஸில் ஃபிட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா,
பாக்ஸ் தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இந்த பிளேட்டில் நம்ம இன்சர்ட் பண்ணிடணும். ஸ்பீக்கரை இன்சர்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஹோல் வழியாக நம்ம ஒயரை வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம வெளியே எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த ஃபோர் ஸ்க்ரூவையும் நம்ம இன்சர்ட் பண்ணணும். ஓகே, ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது ஸ்பீக்கரு. நம்ம ப்ளஸ் மைனஸ் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொடுக்கணும். ஓகேங்களா? ஸ்பீக்கருக்கு பொலாரிட்டி வந்து இருக்குது. ஓகேங்களா?
நம்ம எப்படி கொடுத்தாலும் ஸ்பீக்கர் ஓடும் தான். ஆனால் ரிசல்ட் நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டோம்னா சொல் சொன்னீங்கன்னா ரிசல்ட்டு வரணும்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளஸ்ஸை கொடுக்கணும் கரெக்டாக, மைனஸ் மைனஸில் கொடுக்கணும். இப்போ ப்ளஸ் ப்ளஸ்ஸுக்கு நம்ம ஒரு பேட்டரியில் செக் பண்ணோம்னா ஒரு த்ரீ வோல்ட்டு இல்லை நைன் வோல்ட்டு பேட்டரி செக் பண்ணோம்னா கோன் வந்து நம்ம எதிர் திசையில் மூவ் ஆகும். ஓகேங்களா? அதே நம்ம மாற்றி கொடுத்தோம்னா கோன் வந்து உள் திசையில் இழுக்கும். ஓகேங்களா? இதுதான் பாசிட்டிவ் மைனஸ், பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கும் வித்தியாசம். நம்ம பாசிட்டிவ் கொடுத்தா பாசிட்டிவ் பாசிட்டிவ்ல கொடுத்தோன்னா நம்ம கோனுக்கு முன்னாடி வரும், அதாவது கோன் வந்து முன்னாடி வரும். முன்னாடி வரும்போது தான் ஸ்பீக்கருக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸ்பீக்கர் குவாலிட்டி, அதாவது சவுண்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நம்ம ப்ளஸ் மைனஸ் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துக்கணும். இப்போ நான் கொடுக்குற பாருங்க, நெகட்டிவும் பாசிட்டிவும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் ஸ்பீக்கரு ரிசல்ட் வரும். நாம் ஆம்பிளிஃபயரில் ப்ளஸ் மைனஸு கரெக்டாக கொடுத்துட்டோம்னா ஓகே, நம்மளுக்கு பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ஸ்பீக்கர் பாடும். ஓகே, இப்போ நம்ம அந்த கவரை போட்டுக்கலாம். கவர் தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஓகே, நம்ம பாக்ஸை நம்ம அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஸ்பீக்கரை நம்ம ஸ்பீக்கரை வந்து இரும்பு கடையில் எடுத்துகிட்டு வந்த ஸ்பீக்கரை. ஓகேங்களா? இது வந்து பதினஞ்சு வாட்ஸ் ஸ்பீக்கரு, உள்ளார இருக்கிறதும் பதினஞ்சு வாட்ஸ் தான், ஃபோர் ஓம்ஸு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சவுண்ட் டெஸ்டிங் பார்க்கலாம். இப்போ நம்ம சாங் ப்ளே பண்ணலாம்.
காட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராத.
ஓகே கைஸ், இப்போ ப்ளே பண்ணலாம்.
அம்மா நீதான் என் கண்ணம்மா, கல்யாண பெண்ணம்மா வாம்மா.
ஓகே கைஸ், இப்போ ப்ளே பண்ணுற பாருங்கள்.
பூவே உன்னை நேசித்தேன், பூக்கள் கொண்டு பூசித்தேன், கண்ணில் பாடம் வாசித்தேன், காதல் வேண்டும் யாசித்தேன். சொல்லத்தான் வார்த்தை இல்லை கண்ணே.
Okay guys, thanks for வாட்சிங்.